இவர் எல்லாமே தொடக்குவார். தொடக்கி போட்டு எனக்கு ஆப்பு வச்சுட்டு போவார்.
நான் என்ன செய்யறது, எனக்கு அவசியம். இந்த ஹிஸ்டரி சொன்னீங்களோ?
இல்ல, இது என்ன ஒரு ஹிஸ்டரி இருக்குது.
சொல்றேன். ஆனா பார்க்க நல்லா இருக்கு. இது பார்க்க நல்லா வடிவா இருக்கு, ஆசையா இருக்கு.
ரிலாக்ஸா இருக்கு மனதுக்கு. எவ்வளவு காசு காசு காசு?
1,00,000
46,000.
நாங்களே எங்கட வீட்டை இருக்கிற எள்ளு எடுத்து எள்ளு பாகு செஞ்சு வச்சிருக்கிறோம். இது நல்ல பகோடா, பாத்தீங்கன்னா தெரியும். எனக்கு இதண்டா காணும், எனக்கு சரியான விருப்பம். விருப்பம் மாசி கருவாடு தான், சாதிக்காய். இது என்ன? இந்த சட்டை 4500 ரூபாய், இந்த சட்டை 2500 ரூபாய். ஆனா ரெண்டுமே ஒரே சட்டை தான். இதை சொல்றது முட்டைமான்னு சொல்லி. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டல அதெல்லாம். இது என்னன்னு பாத்தீங்கன்னா கோப்பித்தூள். அவ ஆசைப்பட்டு கேட்டது வந்து இந்த தூள் தான். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் உறவுகளுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK Tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு யோசிக்காதீங்கோ. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாவே திங்ஸ் இருக்குது. இங்க கீழேயும் திங்ஸ் இருக்குது. கீழே கவர் பண்ண முடியல நான் தனியாக வீடியோ எடுக்கிறதால. இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உங்களுக்கு நாங்கள் முதலே சொல்லியிருப்போம், நாங்கள் ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். என்னன்னு சொன்னா, வெளிநாட்டுல இருக்கிற எங்களோட உறவுகளுக்கு அவைக்கு பிடிச்ச திங்ஸை வேண்டி அனுப்புற மாதிரி ஒரு இது ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். அந்த முதலாவது பார்சல் கனடாவுக்கு எங்கள்கிட்ட இருந்து போக போகுது. அந்த பார்சல்ல நாங்கள் என்னென்ன எல்லாம் அவைக்கு தேவையான திங்ஸை வச்சிருக்கிறோம்ன்றதை உங்களுக்கு ஒரு காணொலியா காட்ட போறோம். இந்த வீடியோவில் நாங்கள் அதை தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் இப்ப வீடியோவில் காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன திங்ஸ் வச்சிருக்கிறேன்னு. இங்க பாருங்க, எள்ளுப்பாகு. இது வந்து அவையல் தங்களுக்கு, இது எங்களோட ரிலேஷன்ஸுக்கு தான் நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்சல் அனுப்புகிறோம். அவ வந்து தங்களுக்கு எள்ளுப்பாகு விருப்பம் வந்து கேட்டதால நாங்களே எங்களோட வீட்டை இருக்கிற எள்ளு எடுத்து எள்ளுப்பாகு செஞ்சு வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, இவ்வளோ எள்ளுப்பாகு. மற்றது வந்து கணக்க சாப்பாட்டு சாமான் தான் கூட. ஏன்னா கூடுதலான ஆட்கள் இங்க இருக்கிற சாப்பாடு சாமானை தானே விரும்பினோம். அதால சாப்பாடு சாமான் கொஞ்சம் கூட தான். நான் காட்டுறேன் எல்லாத்தையும் உங்களுக்கு. இது ஃபுல்லாவே கிழங்கு பொடி இருக்கு. இது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு கிலோவில் எடுத்த நாங்க ஆறு இருக்குது. நான் எல்லாத்தையும் காட்டி காட்டி கீழே வைக்கிறேன். மற்றது வந்து பகோடா. இது நல்ல பகோடா, பாத்தீங்கன்னா தெரியும். நாங்க கூட சாப்பிட்டு பாக்குறோம். நாங்க நானும் கனடாவுக்கு போயிட்டு இங்க தான் பண்ணி கொண்டு போனா நல்ல டேஸ்டா இருக்கும். பகோடாவிலேயே ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு பகோடா வேண்டி இருக்கிறோம்.
அஞ்சு அஞ்சு பகோடா. மற்றது இது உங்களை பெரும்பாலானவங்களுக்கு இது பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். எனக்கு இதண்டா காணும், எனக்கு சரியான விருப்பம். இது பைட்ஸ்ன்னு சொல்றது. நாங்க ஸ்கூல் படிக்க இறால் பொரியல்னு சொல்றோம் நாங்க. ஆனா இது இறால்ல செய்தது இல்ல, இறால் பொரியல்னு சொல்றது. செம்மையா இருக்கும். பிளேன் டீயோட தனியா சாப்பிட்டா கூட வேற லெவல்ல இருக்கும். இதுவும் பண்ணி இருக்கிறோம். பைட்ஸ்ல ரெண்டு பண்ணினாங்க. மற்றது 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 இது வந்து நாங்கள் அந்த வீடியோலயே உங்களுக்கு காட்டியிருப்போம். மாசி கருவாடு. கன கடையில போய் பார்த்து தேடி கடைசியா இந்த கடையில வேண்டினாங்க. மாசி கருவாடு. மற்றது இங்கே ஒரு இது ஒன்று வாங்கியிருக்கிறோம். இது வந்து சாதிக்காய் என்று சொல்றது. இத சாதிக்காய். அச்சோ, இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இதுதான் சாதிக்காய். இது என்னத்துக்கு யூஸ் பண்றதுண்டா, ஜீரணமாகறதுக்கு தமிழ் வைத்தியங்கள்ல யூஸ் பண்றவையாம். இப்ப சில இதுகள் இருக்குதான் எங்களுக்கு சாப்பாடுகள் சமிக்காது, அப்படியானதுக்கு இது பாவிக்கிறது சாதிக்காய். அதாவது இதுவும் பைட்ஸ் தான். இது சாதிக்காய். இது உங்களுக்கு தெரியும், நான் அந்த வீடியோல காட்டியிருப்பேன் கொருக்காய் புளி என்று. அந்த நோமல் புளிக்கும் கொருக்காய் புளிக்கும் என்ன வித்தியாசம்னு நான் சொல்லியிருப்பேன். ஓகே, மற்றது இது என்னன்னு பாத்தீங்கன்னா இது ஒரு தைலம், நோவுக்கு போடுற ஒரு தைலம். இது 10 போத்தில். இது வந்து அந்த கண்ணாடி போத்தில தான் வித்தவ. நான் அதை வேண்டி கண்ணாடி போத்தில் உடைஞ்சிருந்தானே, அதெல்லாம் நாங்கள் அதை வேண்டி பிளாஸ்டிக் போத்தில் அடைச்சு சிலவற்றை போட்டி இருக்கிறோம். இது வந்து நோவுக்கு போடுற எண்ணெய். இது மாசி கருவாடு, மாசி சம்பல். மாசி சம்பல் இங்க பாத்தீங்கன்னா தெரியும். 1 கிலோ வாங்கினாங்க இதை வைக்க. 1 கிலோ மாசி சம்பல். அதாவது இது வந்து கருவாடு. கருவாடு உருகி நார்மலா இது இப்படி வந்திருக்கிறதுக்கு காரணம் அந்த கருவாடுல இருக்கிற கொழுப்புகள் உருகைக்குள்ள இப்படி வரணும்னு தான் அந்த அண்ணா சொன்னவர். இது வந்து அறக்குழான்ற மீன் கருவாடு தான் இது. அதுல 2 கிலோ, ஒவ்வொரு ஒரு கிலோவா 2 கிலோ, இன்னும் 2 கிலோவும் வாங்கினாங்க.
இதெல்லாம் பேக். ஆமா, இவ்வளவு வேண்டுறதுக்கு எனக்கு எடுத்த நாள் ஒரு 4 நாள். சரியான இது பாக்குறதுக்கு எல்லாமே ஈஸியா இருக்கும். ஆனா ஒவ்வொரு வேலையிலையும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது. 4 நாள் நான் மினைக்கட்டு தான் இந்த சாமான் எல்லாம். 4 நாள்னு சொல்ல முடியாது, 5 நாள் அப்படி இருக்கு. இதுவும் 2 கிலோ கருவாடு ஒரே அடியா போட்டிருக்கணும். 5-6 நாள் மினைக்கட்டு வாங்கினதுதான் இவ்வளவு சாமானம். பார்த்து பார்த்து வாங்கணும். மற்றது இது காட்டுறேன். இது வந்து அந்த பனங்கட்டி, கருப்பட்டி என்று சொல்றது. இது நாங்க வாங்கினது வந்து பனை உற்பத்தி நிலையம் இருக்குது கண்டத்திருப்புல, அங்கதான் நான் இது வாங்கினேன். இந்த இதுக்கு பின்னுக்கு ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்குது. நாங்க ஒரு வேற கடையில ஒன்னிலே வாங்கினாங்க, வாங்கி அது சரி வரையில. அது பிறகுதான் இங்க வாங்கினாங்க பனங்கட்டி. மற்றது வந்து இது எல்லாமே எனக்கு ஃபுல்லாவே சாப்பாடு சாமான் தான். இது வந்து அந்த கல்யாண வீட்டு தட்டுகளுக்கு விரிக்கிறதுக்கு இப்படி லேஸ் வாங்க சொல்லி சொன்னவ. அந்த லேஸுக்கு வச்சு தைக்கிறதுக்காக இந்த போர்டர். மற்றது துணி ஐட்டங்கள் தான், கொஞ்சம் அவைக்கு பிடிச்ச மாதிரியான துணிகள் வாங்கினாங்க. மற்றது வந்து இந்த சட்டை உங்களுக்கு தெரியும், நான் அந்த காட்டியிருப்பேன் ப்ளீட் சட்டை மாதிரி. அந்த சட்டையும் 2 வாங்கினாங்க. இதுல என்ன வித்தியாசம் என்று சொன்னா, நான் அன்றைக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், இந்தியன் செலெக்ஷன் அண்ட் வீரசிங்கம் கோல்ல நடக்குதுண்டு. அங்க நான் இந்த சட்டை வாங்கினான். இந்த சட்டை அங்க 2500 ரூபா. முந்த நாள் போய் இந்த சட்டை யாழ்ப்பாணத்துக்குள்ள இருக்கிற ஒரு கடையில வாங்கினா இந்த சட்டை 4500 ரூபா, இந்த சட்டை 2500 ரூபா. ஆனா ரெண்டுமே ஒரே சட்டை தான். நார்மலா எல்லாரும் போட்டிருந்த நீங்க அந்த வீடியோவில வந்து கூட இதன்னு சொல்லி என்ன இந்தியன் செலெக்ஷன் அந்த வீரசிங்கம் கோல்ல நான் போட்ட கடையில வந்து காசு எல்லாம் சரியான கூட இருக்குதுன்னு. ஆனா நார்மலாவே அங்க குறைவு. நான் வளமையா எத்தனையோ கடை கொடுப்பு பண்ண போறேன், எனக்கு நல்லா தெரியும் எப்படி விலைவாசி என்று. அங்க உண்மையிலேயே காசு குறைவு தான். மற்றது இது வந்து ஒரு கேக் செய்யற அந்த ரிச் கேக் தட்டுன்னு சொல்லி வேண்ட சொன்னவையால் இந்த ரிச் கேக் தட்டும் அது வந்து கேக் ட்ரேயும் அது சுத்துற பேப்பரும், அந்த ரிச் கேக் ட்ரேயும் சுத்துற பேப்பரும். மற்றது இது பார்த்தீங்கன்னா குதிரைப்படம். இந்த குதிரைப்படம் வந்து கூடுதலா எல்லாத்த வீட்டையுமே இருக்கிறது. இது நான் எனக்கு வாங்கினேன். அவ சொல்லித்தான் எனக்கு இது தெரியும். நார்மலா அந்த சூரியனுக்கு இதுல அந்த வெள்ளை குதிரை வார மாதிரி வீடுகளுக்கு போட்டா எல்லாம் நல்ல எல்லாம் ஒரு பாசிட்டிவான வைப்ஸ் தானே. நல்ல மண்டே இது வாங்கினான். இதுல ஒரே மாதிரி எல்லாம் இல்லையேன்னு கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமா இருந்தது. அது வாங்கினான் 4. அதையல் இது வேணாம்னு சொன்னவ, அந்த சூரியன் இருக்க வேணும், இந்த படத்துல கொஞ்சம் நிலா மாதிரி தானே இருக்குது, அதால அது வேணாம்ன்றவ. நான் எனக்கு என்ன கடைக்கு ஒன்று வாங்குவோம்னுட்டு இது வாங்கினேன். இனிதான் நான் உங்களுக்கு மெயின் ஐட்டங்கள் காட்ட போறேன். இதெல்லாம் காலமே தான் பேக் பண்ணினா, பேக் பண்ணிக்க வீடியோ எடுக்க முடியல. இது கறிவேப்பிலை. நாங்கள் இங்க கவனிக்கிறதே இல்லை, அவ அங்க இருந்து இதெல்லாம் எடுக்கினோம் கறிவேப்பிலை. மற்றது இது என்னன்னு பாத்தீங்கன்னா முருங்கை இலை. இதை பவுடர் பண்ண முடியல எங்களால. காய வச்சு சும்மா நசுக்கிட்டு கொடுக்குறோம். மற்றது இது வந்து அவிச்ச மிளகாய். எல்லாமே நாங்கள் வீட்டில் மேக் பண்ணினது தான். அவிச்ச மிளகாயா இருக்கட்டும், மெல்லுப்பாகு எல்லாமே வீட்டில் மேக் பண்ணது. இதே பார்த்தீங்கன்னா என்னன்னா இதை சொல்றது முட்டை மான்னு சொல்லி. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டையில அதெல்லாம் பேக் பண்ணிட்டேன். முட்டை மாண்டு இது சாப்பிட்றது முட்டை போட்டு அரிசி மா நல்லெண்ணெய் அதெல்லாம் யூஸ் பண்ணி வறுக்கிறது. இதெல்லாம் நாங்கள் வீட்டை தான் செஞ்ச நாங்கள் முட்டை மான்னு சொல்றது. மற்றது இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கோப்பித்தூள். எங்களோட கோப்பி கொட்டை வறுத்து இது அதெல்லாம் போட்டு செய்யுது. எனக்கு அது வடிவா தெரியாது, எங்களோட மாமி தான் செய்வா. இது கோப்பி களைச்சு போன இவ்வளவு காட்டியே ஏன் அவசரம் அவசரமா காட்டுறேன்னா, அந்த பார்சல் நாங்க அனுப்புற அண்ணா வந்துட்டேன். வந்தவரை கெஞ்சி கேட்டு ஒரு 10 நிமிஷம் தாங்க நான் கேட்டுதான் நான் இவ்வளவு சாமானும் உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா எனக்கும் டைம் இல்லை, தையல் ஆரி வைக்க செய்து வந்ததால நான் வீடியோ எடுக்க முடியல. அடுத்தது மெயின் விஷயம் வந்து இந்த தூள். அவ ஆசைப்பட்டு கேட்டது வந்து இந்த தூள் தான். அங்க கஷ்டம் தானே அங்க வறுத்தடிக்கிறது. அதோட நான் அங்க போனேன்னா எனக்கு தெரியும் அங்க இருக்கிற தூள் சரியே இல்லை, எனக்கு பெருசா பிடிக்கல. இது தூள், கோபி தூள் எல்லாம் 2 2 கிலோ இருக்குது. மற்றது எல்லாமே தூள் தான். 4 கிலோ 5 கிலோவுக்கு கிட்ட தூள் பேக் பண்ணினாங்க தூள். ஓகே, இவ்வளவுதான் நான் அன்னைக்கு கொடுக்க வேண்டிய திங்ஸ். என்னென்ன எல்லாம் விட்டேனோ தெரியாது. இப்போ பார்சல் காசு எவ்வளவுன்னா அந்த அண்ணா வந்த அப்புறம் நான் உங்களுக்கு சொல்லுறேன். இதெல்லாம் அவன் பில்ஸ், திங்ஸ் வாங்கின பில்ஸ். காசு வாங்க காசுலாம் இருக்கு. அதுவும் நான் ஃபுல்லாக கலாய்ச்சிட்டேன். மற்றது இது வந்து ஒரு தையல் சாமான் தான், தைக்கிறதுக்கு யூஸ் பண்ற திங்ஸ் தான். ஐயோ, இது ஃபுல்லா தையலுக்கு யூஸ் பண்ற திங்ஸ் வாங்கினாங்க. இவ்வளோ தான் நாங்களோட சாமான் நாங்கள் அவைக்கு அனுப்புறது. இங்கே பாருங்க, ஃபுல்லாக போட்டு இருக்குது. இந்த துணிகள் எல்லாம் பின்னுக்கு இருக்குது, அதெல்லாம் கவனிக்காதீங்க. கறிவேப்பிலை, பகோடா, மிக்சர், கிழங்கு பொரி, எண்ணெய், உடுப்பு, கருவாடு, தூள், கோப்பி, முட்டமா எல்லாமே இருக்குது. இவ்வளோ தான் நாங்கள் அவைக்கு அனுப்ப போகிற பார்சல். ஓகே, ஃபுல்லாக நான் காட்டிட்டேன். அவைக்கு என்னென்னலாம் வாங்கினேன்னு ஃபுல்லாவுமே காட்டி இருப்பேன் நான் நினைக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வேலைக்கு பின்னுக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்குது. இது எங்களுக்கு கணக்க பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். என்னன்னு சொன்னா, எங்களுக்கு இந்த பார்சல் அனுப்புறதுக்கு முதல் தேவையானது வந்து முதல் முதலா எங்களுக்கும் ஒரு தெளிவு இருக்கணும், அவைக்கும் ஒரு தெளிவு இருக்கணும். என்னன்னா அவை எங்களுக்கு ஒரு லிஸ்டா செய்து அனுப்பினதால எங்களுக்கு அது ஈஸியா இருந்தது. நாங்க அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு தான் இது இது இங்க இங்க தான் வேண்டணும், இந்த நாள் தான் வேண்டணும்னு அதை ஃபிக்ஸ் பண்ணி அந்த நாள்ல போய் அதை வாங்கக்கூடியதா இருக்கு. இப்ப நாங்க இது ஃபர்ஸ்ட் டைம் என்றபடியா ஒரு 4 நாள் 5 நாள் மெனக்கெட்டிருப்போம் இவ்வளவு சாமானம் வாங்குறதுக்கு. மற்றது செய்யறது, மற்றது மிளகாய் பொரியல் பொரிக்கிற அந்த அவிச்ச மிளகாய், மற்றது தூள், கோப்பி, எள்ளுப்பாகு, முட்டமா அதெல்லாம் செய்யறதுக்கும் எங்களுக்கும் டைம் தேவை. என்ன அந்த ஒரு குறிப்பிட்ட நாளை வாங்கி அதை செய்யறதுக்கு எங்கட வேலையை நாங்க ஒரு பக்கமா வச்சு அதை எடுத்து அப்படி கணக்க பிரச்சனை இருக்கு. எங்களுக்கு தேவையானது வந்து நல்லா டைம் தரணும் எங்களுக்கு. முதலாவது ஒரு குறிப்பிட்ட டைம் நாங்க சொல்லுவோம். இந்த திங்ஸ் அவ எழுதி அனுப்புற அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு நாங்க எங்களுக்கு எவ்வளவு நேரம் செல்லுமன்றதை அவைக்கு சொல்லுவோம். மற்றது பார்சல் அனுப்புறதுக்கு ஒரு காசு இருக்குது, DHL, மற்றது 10 நாள் சர்வீஸ், ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒவ்வொரு கிலோவுக்கு மேலேண்டா இவ்வளவு காசு அப்படி எல்லாமே இருக்குது. நாங்க இப்ப அந்த அண்ணா வந்த அப்புறம் அவர் வீடியோக்கு வராரு தெரியல, ஆனா நான் அவர்கிட்ட கேட்டுட்டு டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவிலேயே உங்களுக்கு போட்டு விடுவேன். மற்றது நீங்க அப்படி எங்கள்கிட்ட தரப்போறீங்களன்னு சொன்னா ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு நீங்க எங்களோட கண்டாக்ட் பண்ணலாம். நான் இப்ப கதைச்சு கொண்டிருக்கேன், ஒரு ஆள் வந்து நிக்கிறார். இவர் எல்லாமே தொடக்குவார், தொடக்கி போட்டு எனக்கு ஆப்பு வச்சுட்டு போவார். கடைசி
நான் என்ன செய்யறது, எனக்கு அவசர அவசரமா ஓட்டங்கள் வருது. நானும் நேர்ந்த வேலையை பார்க்கத்தானே வேணும். அடுத்த கட்டமா பார்த்துருப்பீங்க. கேதியாக தான் கஷ்டப்பட்டு பண்ணி நான் இல்லைன்னு நான் சொல்லல.
இப்ப சொல்லுவார் கேஜி அவன் கஷ்டப்பட்டு பண்ணுவான், பிறகு சொல்லுவார் சும்மா.
எல்லாம் காட்டிட்டீங்களா?
எல்லாமே ஃபுல்லா காட்டிட்டேன். நாங்க இதுல என்ன ஹைலைட் எனக்கு இப்படியே திங்ஸ வச்சு பார்க்கத்தான் தெரியுது.
நீங்க உருவாக்கி நீங்க செய்தாரு.
உருவாங்க நாங்க செய்ததான் கூட அந்த அவிச்ச மிளகாய் தூள், கோபி, கருவேப்பிலை முருங்கையில முட்டமா எல்லாம் நாங்க செய்தது.
கருவேப்பமில்ல முட்டமா
அதுதான் நான் சொன்னான், ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு பிறகு எங்களுக்கு ஆர்டர்ஸ் அப்படி தரப்போயினோம்னா அது பிறகு தரணும். மெயின்னா தையல் இருக்குது எனக்கு.
இது எத்தனாவது ஓட
இது முதலாவது, இதுதான் முதலாவது.
முதலாவது.
இன்னும் ஆட்கள் கேட்டவ அதையும் நாங்க சைட் பை சைடா செய்து கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல, செய்து கொண்டு இருக்கிறேன்.
இன்னும் அது தொடர்ந்து பார்சல் போடுவோம். இதுதான் ஃபர்ஸ்டா நாங்க அனுப்ப போறோம் கூட.
முதல் ஒரு ஆள் எடுத்து சொன்னவர் தான் தான் ஒரு ஃபர்ஸ்ட் ஆர்டரா இருப்பாங்கன்னு சொல்லி. ஆனா அவருக்கு செய்ய முடியாது.
ஆனா அதுக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலையில அமையல. இந்த பார்சல் அனுப்புற ஆட்களுக்கு அவங்க வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் வச்சதால நாங்க அவசரமா அவைக்கு அனுப்ப வேண்டி இருந்துச்சு.
அவசரமா அனுப்பி இருந்துச்சு. இப்ப இது வந்தடிக்கிறேன் என்ன, இப்ப அது என்ன மாதிரி கேஜியா ரேட்டு வந்தெடுக்கிற இந்த ரேட்டும்?
ஓ இப்ப அது நான் சொன்னேன், அந்த அண்ணா வந்துட்டார், நான் கெஞ்சி குழறி 10 நிமிஷம் கேட்டேன். அது வந்து வந்தெடுக்கிற சார்ஜ் அவர் சார்ஜ் பண்ண மாட்டார்.
ஆ
நார்மலா பார்சலுக்கு எவ்வளவு போதோ அதான். மற்றது நாங்க அந்த பார்சல் அனுப்புறதுக்கு எத்தனையோ பார்சல் சர்வீஸ் இருக்குது.
ம்
நாங்கள் அதையும் வடிவா விசாரிக்கணும். ஒரு 100 ரூபா 50 ரூபா குறைஞ்சாலும் அதை அவ கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு தானே.
அதான் அதான்
அதால நான் எல்லாம் எத்தனையோ ஒரு 18-20 பார்சல் சர்வீஸு கிட்ட விசாரிச்சு எங்க குறைவோ அங்கதான் நாங்க இதை அனுப்புறோம்.
இறங்கினவ
அருள் பார்சல் சர்வீஸ்ன்னு சொல்றது.
பார்சல் இந்த புக்ஸ் எல்லாம் அனுப்பத்தான் இருக்கேன்.
ஓ இதெல்லாம் ஒரு தையல் சாமான் வந்து இது காட்டினாங்க. ஓகே, இதெல்லாம் அனுப்பினா என்ன பெரிய வேலை முடிஞ்சு
மற்றது நேற்று இது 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 இந்த ஹிஸ்டரி சொன்னீங்களோ?
இல்ல, இது என்ன ஒரு ஹிஸ்டரி இருக்குது.
இது ஒரு வீடியோல முதல் போட்ட வீடியோல போட்டிருப்பா. ஒரு கடையில போய் வேண்டின கருப்பட்டி, அந்த கடையில கருப்பட்டி சரியில்லை. அது அப்புறம் நாங்க போய் கதைச்சு அங்க இருந்த கருப்பட்டி எல்லாத்தையும் எடுத்து வெளியில வேண்டின வீட்டிலே திருப்பி கொடுத்துடலாம்.
அது என்ன
அவைக்கே தெரியாது அவன் சரியில்லைன்னு. நாங்க போய் கேட்க மாத்தி தர எடுத்தவ பாக்ஸுக்கு இருந்து மாத்தி தர எடுத்தவ எடுத்தெடுத்து அந்த பாக்ஸுக்கு இருந்ததுமே பழுதா போய் தான் இருந்தது. அப்ப அவைக்கு ஏதோ தம்பி எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லி உடனே ஃபோன் பண்ணி அதை தந்தவ வந்து எடுத்துட்டு போனான். எங்களுக்கு காசை ரிட்டர்ன் பண்ணிருந்தேன். வேற சாமான் எடுக்க போறீங்கன்னு கேட்டவ, நான் ஒரு சாமான் பிழைச்சிட்டு சரி மற்றதெல்லாம் பிழைக்கணும்னு சொல்லி பயத்துல பயத்துல வேண்டில
எங்களுக்கு பயமா இருந்தது. இப்ப எங்களுக்குன்னா பரவாயில்ல, வேற யாருக்கும் பிரச்சனை தானே. இப்ப நாங்க அங்கேயும் வீடியோ எடுக்கிறதுக்காக போனாங்க, அங்க பெர்மிஷன் எடுத்துட்டு தான் வீடியோ எடுக்கணும்.
பண்டத்தரிப்பில.
மேம் ஒரு நாளைக்கு எடுப்போம். என்ன
இது அப்ப எடுத்தது 1/4 கிலோ 450 ரூபா.
50 ரூபா
ஒரு சின்ன அந்த சீலோடு எல்லாமே இருக்கு.
எல்லாம் இருக்குது.
மரவள்ளி பொரியலை பார்க்க ஆசையா இருக்குது, எடுத்து சாப்பிடணும் போல.
இங்க நான் சக்திக்கு வேண்டிய வச்சேன், நான் சக்தி சாப்பிடல மரவள்ளி புரிய.
மற்றது can making கருவேப்பிலை அதெல்லாம் can making படங்கள் காட்டுனீங்களே, குடல் முறை கொஞ்சம் பண்ணி தான் காட்டுட்டீங்க.
ஓ காட்டு இங்க நான் எனக்கு வேண்டினா
இது கேஜியா என்ன சொல்றாங்கன்னா, இந்த படம் வச்சிருந்தா வீட்டா அதிர்ஷ்டமா.
இது ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குது சக்தி.
சரி, அது என்னன்னு சொல்றீங்க, அது என்னன்னு சொல்றீங்க.
ஒரு வெள்ளை குதிரை ஓடுது,
ஆனா பார்க்க நல்லா இருக்கு, இது பார்க்க நல்லா வடிவா இருக்கு, ஆசையா இருக்கு.
ரிலாக்ஸா இருக்கணும் மனதுக்கு.
இல்ல இது வச்சிருந்தா அதிர்ஷ்டம்ன்றது என்னன்னு நான் விளங்கினேன்.
இது சக்தி. இந்த உலகத்துல கணக்க விஷயம் இருக்குது. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தேவையானதை தரும் சக்தி. உங்களுக்கு அது விளங்காது.
இல்ல இது இது கீறினது மனுஷரோ கடவுளோ? இந்த படத்தை வரைஞ்சது அப்ப வரைய அவரை தெரியுமோ?
மனுஷன், ஓ மனுஷன்
நான் வரைய போற அந்த வீடு படமும் இந்த உலக அதிர்ஷ்டமான படம் அவரே தெரியுமோ?
அவருக்கு முதலே தெரியும் இது ஒரு ஏன் நீங்க கடவுளை கும்பிடுறீங்க, கடவுளன்னு ஒன்று இருக்கிறாரு.
அதான் தெரியாது.
அப்படிதான் இதுக்கும். இதை ஒரு மனிதன நம்பிக்கை யூனிவர்ஸ் ஒன்று இருக்குது, அது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் எல்லாத்துலயும்.
அதுக்கு 7 குதிரையை வச்சு எனக்கு இந்த அர்த்தம் விளங்குது.
இப்ப நீங்க பிள்ளையார வச்சு கும்பிடுறீங்க, முருகனை வச்சு கும்பிடுறீங்க, அம்மனை வச்சு கும்பிடுறீங்க, என்னத்துக்கு? ஜேசுவ கும்பிடலாம். இப்ப ஜேச கும்பிடலாம். அதே ஒரு குறிப்பிட்ட கடவுளன் வச்சு கும்பிடுறீங்க.
நான் இப்ப
உங்களுக்கு பதில் சொல்ல முடியல எனக்கு.
நான் சொல்றது கடவுள் என்று வரைஞ்ச உருவங்கள்லாம் இயேசு, பிள்ளையார், முருகன் எல்லாம். இது குதிரை என்று வரைஞ்ச உருவங்கள்.
இது ஒரு பாசிட்டிவ் எண்ணங்களை உருவாக்குற சில படங்கள் இருக்குது.
குதிரை எனக்கு தெரியாது. சரி, கடைக்கு ஆகல் வரையும் என்னோட பார்ப்போம். சரி, ஓகே. என்னென்ன நீங்க இதெல்லாம் சாப்பிட்டு பார்த்து நல்ல டேஸ்ட்னு சொல்லி தான் இதெல்லாம் வாங்கினீங்க.
நான் கனடாவுக்கு போய்க்கல இதெல்லாம் வாங்கினான்.
வாங்க.
அதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சாக்கள் அந்த கடையில தான் வாங்குறவ. அப்ப நான் எல்லாம் சாப்பிட்டு பார்த்ததுதான் இதெல்லாம்.
ஸ்ரீலங்கால எப்ரோன் மிக்சர், எப்ரோன் அந்த அந்த இதுகளெல்லாம் இப்போ நல்ல ஐட்டம் இதெல்லாம் எப்ரோன்.
ஓ, இது சக்தி சொல்லிதான் எனக்கு தெரியும்.
நான் இப்போ கடைக்கு விளம்பரம் இல்லை, நல்ல இது. ஆனால் அதுக்கு நிகரான குவாலிட்டியில இதுகளும் இருக்கு. நான் ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன்னா
இது வந்து ஸ்ரீராம் மிக்சர் அந்த கடை
அந்த லைப்ரரி பக்கத்துல இருக்கு. ரெண்டையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தா ரெண்டும் ஒரே டேஸ்ட்.
எந்த லைப்ரரி பக்கத்து?
இந்த பூவரசிங்கம் புக் ஷாப்பு பக்கத்துல.
பூபாலசிங்கம் புக் ஷாப்புக்கு பக்கத்து.
அப்ப ரெண்டும் ஓகே, அதே டேஸ்ட் தான். வேற என்ன
வேற என்ன, அந்த அண்ணாக்கு தான் நன்றி சொல்லணும் இவ்வளவு நேரம் தந்ததுக்கு, வீடியோ எடுக்கிறதுக்கு எல்லாமே அவைக்கு உண்மையாவே எங்களை நினைச்சா என்ன பெருமையா தான் சக்தி கிடக்கு.
தந்தவருக்கு. சரி, ஏ
இவ்வளவு வேலை இருக்கு. என்ன இவர் நினைச்சாலே என்ன நினைச்சா எனக்கு தையல் வேலை இருக்கு, ஆரி ஒர்க் இருக்குது, எல்லாத்தையும் மட்டும். நான் ஒரு நாள் கூட இன்னும் கோயிலுக்கு கூட போயில. இதெல்லாம் இதை அனுப்பினா எங்களுக்கு ஒரு பெரிய ஹெட்வெயிட்.
கோயில் எல்லாரும் கேட்பினோம், எங்க வா எங்க வா எங்க வா, எல்லாருமே கேட்பினோம். நான் ஸ்டைலா சொல்றேன், அவளுக்கு வேலை இருக்கு, வேலை இருக்கு.
சக்திக்கு கவலையே இல்லை நான் கோயிலுக்கு போகாத தெரியுமா?
நானே கோயிலுக்கு போறது குறைவு.
சக்திக்கு ஒரு கவலையும் இல்லை. நான் கேட்பேன் சக்திட்ட, உங்களுக்கு கவலை இல்லையோ நான் கோயிலுக்கு வராததுண்ட இல்லையேன்னு சொல்லுவேன்.
எள்ளுருண்டை எல்லாம் பேக் பண்ணியிருக்கு.
எள்ளுப்பாரு நான் காட்டினேன்.
நான் எள்ளுப்பாகு அது பேக்கிங்கில் போனதை விட கேஜியா சாப்பிட்டு முடிச்சதான் கூட.
ஏன் சக்தி பிடிச்சவங்க அவனுக்கு போய் தங்கள ஆக்கள் காசு அனுப்ப அவைய காசுல நான் சாப்பிடுறேன்.
அவைக்கு வந்ததா அந்த கிலோ கணக்கில் அது அவன் கிலோவுக்கு போய்கொண்டே இருக்கும்.
நாங்கள் எங்களுக்கு எள்ளுப்பாகண்டா எனக்கு மிகவும் பிடிக்கும். அதாவது நான் எங்களுக்கும் சேர்த்து தான் செஞ்சேன்.
எக்ஸ்ட்ராவா செய்வேன்.
நாங்கள் அதுல ஒரு நாள் செய்தாண்டு சக்தி கொண்டு 4 தந்தவர். நான் உடனே அந்த 4 சாப்பிட்டேன். நான் நல்லா இருக்கு.
சரி, ஓகே.
ஆனா நாங்க தமிழ் கிழவனுக்கு கொடுத்த எள்ளுப்பாக இதை விட நல்லா.
நல்லா
ஓகே, நாங்கள் ஒரு வெற்றிகரமா ஓ நான் செய்த அந்த நல்லா
அது என்ன நீங்க செய்தது நல்ல பண்றீங்க. அப்ப அப்ப செய்து கொடுக்குறது சரியில்லாத செய்து கொடுக்குறீங்களா?
நல்லா சரியோ, நாங்க இப்ப வெற்றிகரமா கனடாவை நோக்கி எங்கட முதலாவது பார்சல் போக போகுது.
ஆனா இது ரெண்டு பேருக்கு பார்சல், ஒரே ஆளு பார்சல்?
இது வந்து ரெண்டு பேருக்கு தான், ரெண்டு பேர் சேர்ந்து தான்.
சேர்ந்து லாபம்.
அப்படின்னா லாபம் தான்.
அப்ப அதுதான் இப்ப என்னன்னு சொன்னா, நான் யோசிச்ச விஷயம், உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரே இடத்த இருந்து பார்த்துட்டா அது வெயிட் கூட கூட காசு குறையும். அப்ப உங்களுக்கு பக்கத்துல போய் எடுக்கிறது ஈஸியா இருக்கும்.
ஓ, ஈஸி.
அருள் குளோபல் வாகனம் வந்து கொண்டிருக்குது. சாமான்.
எங்க இருக்கு உங்க கடை?
எங்களை brown road.
Brown road.
Brown road, Jaffna brown ரோட்ல இருந்து
அவையில நம்பரை நாங்க கொடுப்போம் டிஸ்கிரிப்ஷன்.
சாமான் எடுத்து அடுக்கி கொண்டிருக்கிறோம். கடைசியாக வெயிட்டை பார்த்து சொல்கிறோம் என்ன மாதிரின்னு சொல்லி.
20 கூடவோ? 20 கூடன்னா இன்னொரு பெட்டியில் போட வேணுமாம். அங்கே ஒரு பெட்டி போட்டுட்டோம் 20 கிலோ. இது 20க்கு கூட வர்றது.
அங்கேயும் இருக்குது, அதுவும் இருக்கு.
ஓ, அதுவும் இருக்கு.
அங்கே அது அந்த மூணு பாக்ஸ்.
அந்த 3 பாக்ஸ். அது பெருசா பேரம் இருக்கா? சக்தி, எவ்வளவு காசு பார்சல் காசு?
1 லட்சத்தி
46,500.
1,46,500 ரூபாவாம். ஒரு 10 கிலோவுக்கு மேலே இருந்தா ஒரு கிலோவுக்கு 2,990 ரூபா.
2990.
10 கிலோ 10 கிலோ உள்ளேனா
கனடாக்கு அனுப்புறதுக்கு. 10 கிலோக்குள்ள
முதல் கிலோவுக்கு 10,000 200.
முதல் கிலோவுக்கு 10,000, ஒரு கிலோவுக்கு 10,000, ஒரு கிலோ 10,000 கூட தான்.
முதல் கிலோவுக்கு 10,000, 10,000க்கு கூட ஒரு கிலோவுக்கு. முதலாவது ஒரு கிலோவுக்கு அதை விட
அடுத்தடுத்த கிலோவுக்கு குறையும். அடுத்தடுத்த கிலோவுக்கு குறைஞ்சு வரும்.
அடுத்தடுத்த கிலோ குறையுமாம். அதை விட 10 கிலோவுக்கு மேல அனுப்புறது உங்களுக்கு லாபம். நாங்க இவன் ஃபோன் நம்பரை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுப்போம், டிஸ்பிளேலையும் போட்டு விடுறோம், கீழே பார்த்தா தெரியும்.
500. இது 1500 கூட.
500 ரூபா.
மொத்தம் 49 கிலோ.
49 கிலோ நிற்கிது. 1,46,500 ரூபா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். முதலாவது எங்களோட பார்சல் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்களோட கேஜி.
சக்தி.
பாய்.
பாய்.